ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும்.
நார்த் ஈஸ்ட் சவுத்து வெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு 4 பக்கத்துக்கு சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 32,000 மீட்டர்ஸுக்கு சொல்கிறீங்க. காடு மொத்த காடுமே சிங்கத்துடைய கர்ஜனையில் அதிருமா? சிங்கத்துடைய ஓக்கல், அதாவது நம்மளுடைய ஓக்கல்ங்கிறது நம்ம தொண்டை பகுதியில் எல்லாருக்கும் இருக்குது, மனிதர்களுக்கு இருக்குது, விலங்குகளுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. அது மாதிரி அந்த ஓக்கல் அதோடைய குரல் எழுப்பக்கூடிய தன்மை கர்ஜிக்குது இல்லையா? அது கர்ஜிக்கும் போது அதோடைய ரெசோனன்ஸ் காற்றுல போகும்போது ஏரில் இருக்கக்கூடிய மாலிகுல்ஸில் சின்ன வைப்ரேஷன்ஸ் அவ்வளவுதானே தவிர்த்து மற்றபடி காடுகள் அப்படின்றது எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள் இருக்குது, பெரிய பெரிய பாறைகள் இருக்குது, டன் கணக்கில் பாறைகள் இருக்குது. மரங்கள்லாம் வந்து 40 அடிகள் இருக்கும், 30 அடிகள், அதுக்கு மேலே எல்லாம் மரங்கள் இருக்குது, பல கிளைகள் இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் சொல்கிற ரேடியஸ் எப்படி இருக்குன்னா 8 கிலோமீட்டர் ரேடியஸ். 8 கிலோமீட்டர் ரேடியஸுங்கிறதெல்லாம் ரொம்ப தூரம். அது வரைக்கும் வந்து 8 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதிருதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ காடே அதிரும் அப்படின்றதுல முழுக்க முழுக்க உண்மை கிடையாது. அதாவது அதிர்வு அப்படின்றது என்ன? வைப்ரேஷன். வைப்ரேஷன்னா என்ன? ஒரு பார்ட்டிக்கல், அதாவது ஒரு கல்லோ ஒரு லேண்டோ அல்லது ஏதாவது ஒரு பொருள் வந்து அதிர்ந்து ஆடுறது, முன்ன பின்ன மேலே கீழேன்னு அதிர்றது. இப்போ ஃபோனை வைப்ரேட் மோடில் வச்சா உதறுது இல்லையா? அதே மாதிரி அதுதான் வந்து அதிர்வு. காற்றுக்கும் வைப்ரேஷன் அப்படின்றது பொருந்தும். பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி மொத்த காடுமே வந்து அதிருமா? அதாவது இப்போ வந்து ஒரு எர்த்துக்கு வேக் வருது. எர்த்துக்கு வேக் வந்துச்சுன்னா இத்தனை ரிக்டரில் 7 மேக்னிடியூடு, 8 மேக்னிடியூடு, 8 ரிக்டரில் வந்து வந்திருக்குது, அதிர்வுகள் ஏற்பட்டிருக்குது அப்படின்ற அளவுக்கு வந்து இந்த சுமத்திரன் ஓஷனில் வந்து சுனாமி வந்தது 2004ல், அது அளவுக்கான ஒரு அதிர்வுகள் அங்கே வந்து வருமா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாது. சிங்கத்துடைய 100 மீட்டர் ரேடியஸில் இருக்கக்கூடிய சின்ன சிறு சிறு பொருட்களில் ஏற்படக்கூடிய சிறு வைப்ரேஷன்ஸ் தானே தவிர காடே அதிரும் அப்படின்னா அதெல்லாம் வந்து முற்றிலுமாக உண்மையே கிடையாது.